மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தாளாளன் கோவில் என்று அழைக்கப்படும் லோகநாயகி சமேத திருவிக்கிரம நாராயண பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி நான்காவது ஸ்தலமாகவும் திருமங்கை ஆழ்வாரால் மங்களா சாசனம் செய்யப்பட்ட தலமாகவும் இது திகழ்ந்து வருகிறது. இக்கோவில் மூலவரான திருவிக்கிரம நாராயண பெருமாள் தனது இடது காலை ஆகாயம் நோக்கி தூக்கியவாறு காட்சி தருகிறார். ஆண்டுக்கு ஒரு முறை வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று மட்டும் பெருமாளின் வலது பாத தரிசனத்தை காணலாம். இத்தகைய சிறப்புமிக்க கோவிலின் ஆண்டு பிரம்மோற்சவம் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாள் மாலையிலும் பெருமாள் வீதி உலா நடைபெற்று வந்தது. நான்காம் திருவிழாவான நேற்று தங்க கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்யப்பட்டு மாலை சிறப்பு அலங்காரத்தில் வேத மந்திரங்கள் ஒலிக்க, மங்கள வாத்தியங்கள் இசைக்க தங்க கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க பெருமாளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. அப்போது அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு பெருமாளை சேவித்தனர். தொடர்ந்து பெருமாள் வீதி உலா காட்சி நடைபெற்றது. பூஜைகளை பத்ரி பட்டாச்சாரியார் செய்திருந்தார். தொடர்ந்து ஆறாம் தேதி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தீவனூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஆலய பிரம்மோற்சவம் மூன்றாம் நாளை முன்னிட்டு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ராஜ அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து சேஷ வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் சேஷ வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் அவர்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள கொங்கர்குளம் கிராமத்தில் ஊரின் காவல் தெய்வமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் மற்றும் மார்நாடு கருப்பண சுவாமி கோவில் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் கொண்டாடப்படுவது வழக்கம். கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவில் நேற்று சுவாமி அழைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொங்கல் வைத்தல், கிடா வெட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக் கடன்கள் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் முக்கிய நிகழ்வாக இன்று காலை தாரத்தப்பட்டை வான வேடிக்கைகள் முழங்க ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மத்தியில் ஐயனார் மார்நாடு கருப்பண்ண சுவாமி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கருப்பண்ண சாமி வேடம் அணிந்தும் காவல் தெய்வங்களுக்கே உரிய தடி மற்றும் அரிவாளுடன் சாமியாடி சென்றது பக்தர்களை பக்தி பரவசப்படுத்தியது.
முக்கிய சாலை மற்றும் வீதிகள் வழியாக சென்ற ஊர்வலம் மதுரை சாலையில் உள்ள மாநாடு கருப்பண சுவாமி கோவிலை வந்தடைந்தது. இவ்விழாவில் திண்டுக்கல், மதுரை, தேனி, கோவை, நெல்லை, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த நெய்க்காரப்பட்டி பெரிய கலைமுத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஹைகோர்ட் பத்ரகாளி அம்மன் கோவில் வைகாசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. சுற்றுவட்டார பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குண்டம் இறங்கும் நிகழ்வு இன்று காலை முதல் நடைபெற்றது. சுற்றுவட்டார பல்வேறு கிராமங்களிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்தோடு தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் பொங்கல் வைத்து பூவோடு எடுத்து பல்வேறு நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். திருவிழாவினை முன்னிட்டு பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையில் வரலாற்று சிறப்புடன் கம்பீரமாக ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சிநேகவல்லி அம்பாள் உடனமர் அருள்மிகு ஆதி ரத்னேஸ்வரர் சிவன் கோவில் வைகாசி விசாக பெருவிழா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. நான்காம் நாள் வீதி உலாவில் விநாயகர் மூஞ்சூர் வாகனத்திலும், அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் மயில் வாகனத்திலும், சண்டிகேஸ்வரர் கேடக வாகனத்திலும், ஆதி ரத்னேஸ்வரர் பிரியா விடையுடன் கைலாச வாகனத்திலும், சிநேகவல்லி அம்பாள் காமதேனு வாகனத்திலும் சிறப்பு அலங்காரத்துடன் எழுந்தருளி மேளதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வழிநெடுகிலும் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபட்டனர். இருபத்தி இரண்டரை நாட்டார்கள் சுவாமி வாகனங்களை எடுத்து வந்து கோவிலை அடைந்தனர். திருவாடானை நகர் வளர்ச்சி அறக்கட்டளை மற்றும் உபயதாரர்கள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டு களித்தனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் நாற்பத்தெட்டரை நாட்கள் நடைபெறும் ஆனி பெருந்திருவிழா தொடக்கமாக நெல்லை நகரின் காவல் தெய்வமான நெல்லை டவுன் பிட்டப்புரத்தி அம்மன் திருக்கோவில் வைகாசி திருவிழா கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் மூன்றாம் நாளான நேற்று காலையில் பிட்டாபுரத்தி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று மாலை சிம்ம வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய பிட்டாபுரத்தி அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி அம்பாள் கோவில் மாட வீதி மற்றும் ரத வீதிகளில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நெல்லை மாவட்டம் திருப்பணி கரிசல் குளத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இங்கு நடைபெறும் கொடை விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான கொடை விழா நேற்று முன்தினம் தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் ஒரு நிகழ்ச்சியாக கயிறு குத்துதல் என்னும் நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சி நேற்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு உடலில் ஊசியால் கயிறை குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். கயிறு குத்தி கொண்ட பக்தர்கள் திருப்பணி கரிசல் குளம் ஊரை வலம் வந்து மீண்டும் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள நவ திருப்பதிகளில் ஒன்பதாம் திருப்பதியும் குருவுக்கு அதிபதியுமான ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் மூலவர் ஆதிநாதர் நின்ற திருக்கோலத்திலும் தாயார்கள் ஆதிநாயகி, குருகூர் வல்லி ஆகியோரும் அருள் பாலிக்கின்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் சுவாமி நம்மாழ்வார் வைகாசி விசாகம் அன்று திரு அவதாரம் செய்தார். இதன்படி நம்மாழ்வார் அவதாரம் செய்ததை கொண்டாடும் விதமாக ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா பத்து தினங்கள் நடைபெறுகின்றது. அதே போல இந்த ஆண்டிற்கான கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. திருவிழா நாட்களில் தினமும் காலையிலும் மாலையிலும் சுவாமி நம்மாழ்வார் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளும் வீதி உலா வரும் நிகழ்வு நடைபெறுகிறது. ஐந்தாம் திருவிழாவான இன்று நடைபெற்ற மங்களாசாசன நிகழ்வினை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம், நித்தியல் கோஷ்டி நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் நவ திருப்பதி கோவில்களில் உள்ள ஸ்ரீ வைகுண்டம் கள்ளர் பிரான், நத்தம் எம்மிடர் கடிவான், திருப்புளியங்குடி காய்சினி வேந்தன், பெருங்குளம் மாயக்கூத்தன், தொலைவில்லி மங்கலம் செந்தாமரை கண்ணன், இரட்டை திருப்பதி தேவபிரான், தென் திருப்பேரை நகரில் முகில்வண்ணன், திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் மற்றும் மதுரகவி ஆழ்வார் ஆகியோர் பூப்பந்தலில் எழுந்தருளினர். பெருமாள்கள் அனைவரையும் வரவேற்று சுவாமி நம்மாழ்வாரின் மங்களாசாசனம் நடைபெற்றது. இன்று நள்ளிரவில் ஆழ்வார் திருநகரி பொலிந்து நின்ற பிரான் உள்ளிட்ட நவ திருப்பதி சுவாமிகள் கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். வருகின்ற எட்டாம் தேதி சிகர நிகழ்வான ஒன்பதாம் திருவிழாவை முன்னிட்டு தேர் திருவிழா நடைபெறுகிறது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.